இவ்வளவு வசூல் செய்து கொண்டிருக்கிற Coolie படத்தை ஒரு சிலர் வேண்டுமென்றே சிலருடைய தூண்டுதலின் பேரில் படம் நல்ல இல்லை, வசூல் இல்லை, அப்படி இப்படி என்று தாறுமாறாக அவதூறு பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த அவதூறு பேசுகிறவர்களை எச்சரிக்கை. இன்றைக்கு jailer 2 இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கோவாவில் நடந்து கொண்டிருக்கிறது. எஸ் ஏ சூர்யா முக்கியமான வேடத்தில் நடிக்கிறார். 75 வயசுல நிறைய பேர் படுத்த படுக்கையாயிருவாங்க. ஆனால் இன்றைக்கும் கம்பீரமாக என்றும் 16 மார்க்கண்டேயனை போல என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். தியேட்டர் அதிபர்களை வாழ வைத்த ரஜினியின் Coolie, இந்த ஆண்டின் மிகச்சிறந்த வெற்றி படம் Coolie. காய்த்த மரம் கல்லடி கொள்ளும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வசூலின் விடிவெள்ளியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து சன் பிக்சர்ஸ் தயாரித்த Coolie திரைப்படம் சாதனையின் வெற்றி மகுடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. முதல்ல சன் டிவியை அறிவித்து விட்டது. அதாவது படம் வெளியாவதற்கு முன்னாடியே லாபத்தை சந்தித்து விட்டது சன் பிக்சர்ஸ் நிறுவனம். 150 கோடி ரூபாய் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. அப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, ரிலீஸ் ஆனதுக்கு பின்னாடி தியேட்டர் அதிபர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வை கொடுத்த படம் Coolie. பாலைவனத்தில் நீரூற்று மாதிரி வறண்டு கிடந்த சினிமா தியேட்டர்களின் வரலாற்றில் இந்த ஆண்டு ஒரு நீரூற்றாக திகழ்கிறது Coolie. எல்லா தியேட்டர் அதிபர்களும் சந்தோஷம். திரையிட்ட தியேட்டர் அதிபர்கள்லாம் நல்ல வருமானத்தில் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தியேட்டர் அதிபர்கள் எல்லோருமே சொல்வது, இந்த ஆண்டில் எங்களுக்கு கற்பக தருவாக வந்தது Coolie. தியேட்டருக்கு ஆளே வர்றதில்லை, தியேட்டர் நொந்து போச்சு, கூலி கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல, பேசாம திருமண மண்டபங்களாக மாற்றி விடலாமா என்று யோசித்து கொண்டிருந்த பல நூறு தியேட்டர் அதிபர்களின் வயிற்றில் பாலை வார்த்திருக்கிறது Coolie. ஆனால் இவ்வளவு வசூல் செய்து கொண்டிருக்கிற Coolie படத்தை ஒரு சிலர் வேண்டுமென்றே சிலருடைய தூண்டுதலின் பேரில் படம் நல்ல இல்லை, வசூல் இல்லை, அப்படி இப்படி என்று தாறுமாறாக அவதூறு பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த அவதூறு பேசுகிறவர்களை எச்சரிக்கிறேன்.
இந்த நாட்டில் தர்மம் தலைக்கணும்னா பொய் பேசக்கூடாது. Coolie படம் அபாரமான வசூலை பெற்றிருக்கிறது. படம் நல்ல வரவேற்பை பெற்றதன் காரணமாக தான் வசூலை பெற்றிருக்கிறது. படம் பார்த்தவன் எவனும் நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லை. படம் பார்க்காம வெளியில நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா, காசை வாங்கி விட்டு சில கைக்கூலிகள், அவங்க தான் சொல்கிறாங்க Coolie படம் நல்லா இல்லை. மற்றபடி இன்றைக்கு 100 வெளிநாடுகளில் வெளியான படம் Coolie. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன நாடுகளில் கூட தமிழ் படங்கள் வெளியிடுவதில்லை. அதை மாற்றி எல்லா வெளிநாடுகளிலும் தமிழர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அத்தனை வெளிநாடுகளிலும் திரையிட்ட, தியேட்டர்களில் திரையிட்ட ஒரே படம் Coolie. என்னப்பா இது, தமிழ் படமா இவ்வளவு வசூலா என்று வியக்க வைத்து விட்டது வெளிநாட்டுக்காரங்களை. எல்லாருமே தமிழ் படம் Coolie ஓடுவதை பார்த்து பிற மொழிக்காரர்கள் வந்து படத்தை பார்க்கிறார்கள். இதுதான் உண்மை. வெளிநாட்டிலிருந்து வருகிற தகவல்கள் எல்லாமே சன் டிவி நிறுவனத்தினர் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தினர் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நல்ல வசூல், இதில் எந்தவித மாறுபட்ட கருத்து இல்லை. இதை மற்ற படங்களில் பார்த்தீங்கன்னா வசூல், அந்த வசூல் 600 கோடி 700 கோடின்னு சொல்லுவாங்க. ஆனால் புள்ளி விவரங்களை உண்மையாக தருகிற ஒரே சினிமா நிறுவனம் சன் பிக்சர்ஸ் தான். அடுத்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ். இந்த ரெண்டு நிறுவனங்களும் உண்மையான வருமானத்தை சொல்லி கொண்டிருக்கின்றன, உண்மையான வசூலை சொல்லி கொண்டிருக்கின்றன. அதனால தான் நம்பகத்தன்மை இருக்குது. இன்னும் பாருங்க, படம் வெளியாகி 3 வாரங்கள் ஆகிவிட்டன, எந்த பெரிய படமும் வெளியே வரவே இல்லை. Coolie தியேட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு, ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு, தரமாட்டேங்கிறாங்க தியேட்டரில். இன்றைக்கு 700 தியேட்டர்களில் தொடர்ந்து Coolie ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதுவரைக்கும் எந்த தமிழ் படமும், அது விஜய் நடித்த படமானாலும் சரி, அஜித் நடித்த படமானாலும் சரி, கமலஹாசன் நடித்த படமானாலும் சரி, மணிரத்னம் இயக்கிய படமானாலும் சரி, சங்கர் இயக்கிய படமானாலும் சரி, நின்று வசூலை கொடுத்து கொண்டிருக்கிற ஒரே படம் Coolie தான். எனவே ஆனால் நம்ம நேயர்கள் யாரும் பொய்யை நம்ப மாட்டாங்க. முதல் விமர்சனத்தை வெளியிட்டு 3 லட்சம் ரசிகர்களை பார்க்க வைத்தது நம்முடைய நிறுவனம் தான். அதில் எந்த சந்தேகமே இல்லை. முதல் முதல்ல சொன்னோம், இதான் ஏன் வெற்றி படம். அதாவது ஒரு ஆக்ஷன் மூவிக்கு, ஒரு ப்ளசண்ட்டான என்டர்டெயின் மூவிக்கு இதான் இலக்கணம் என்று சொன்னோம். இப்போது வரைக்கும் அது தெளிந்து கொண்டு இருக்குது. மைசூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல கல்லா கட்டியிருக்கு. தெலுங்கில் வார் 2 படத்தை ஓரங்கட்டி Coolie வசூலாயிடுச்சு. இன்னைக்கு என்னென்னா, ஒரே நேரத்தில் வார் 2 படமும் கூலியும் ரிலீஸ் ஆனது. ஆனால் வார் 2 படம் வசூல் ஒன்றும் இல்லை. ஜூனியர் என்டிஆர் வசூல் மன்னன் தெலுங்குல. ஜூனியர் என்டிஆரையே அதிரடி தாக்குதல் நடத்தி ஓவர்டேக் செய்கிறதுக்கு வசூலில் Coolie. இன்னைக்கு தெலுங்கு ஆந்திராவாகட்டும் கேரளா ஆகட்டும் மற்ற இந்தி பேசுகிற மக்கள் வாழ்கிற மாநிலங்களாகட்டும் Coolie நின்று ஓடிக்கொண்டிருக்கிறது. சில படங்கள் நாலே நாளில் வசூல் குறைந்தது. ஆனால் மீண்டும் வெள்ளிக்கிழமையிலிருந்து புதிய வேகத்தோடு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளோடு ஓடிக்கொண்டிருக்கிறது Coolie. இதுதான் உண்மை. இதுவரை வந்த படங்களில் Rajinikanth நடித்த ஜெயிலர் 650 கோடி ரூபாய் வசூலை பெற்றது. ஆனால் இதுவரையிலும் ரஜினி நடித்த Coolie படம் 620 கோடி ரூபாய் மேலே வசூல் செய்துவிட்டது. எனவே ஜெயிலர் படத்தை விட Coolie வசூலில் அதிகம் பெறும் என்ற நம்பிக்கை சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு வந்திருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல் முறையாக ஜெயிலர் படத்துடைய தகவல்கள். jailer 2, ஜெயிலர் முதல் பாகம் போலவே ஜெயிலர் இரண்டாவது பாகம் இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. பொதுவாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth இரண்டாம் பாகம் தயாரிப்பதில் ஆசை இல்லாதவர், இரண்டாம் பாகம் வேண்டாம் என்று சொல்பவர். அந்த அடிப்படையில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதையை கேட்டதும் jailer 2 நடிக்க சம்மதித்து விட்டார் ரஜினி. இந்த படத்தில் யோகி பாபு, எஸ்.ஏ. சூர்யா ஆகியோர் நடிக்கிறார்கள். நந்தமுரி பாலகிருஷ்ணா சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறார். இதனால் தெலுங்கு படத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு jailer 2 படத்துக்கு இருக்கிறது. இந்த படத்துக்கும் அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைக்கிறார். விஜய் கார்த்திக் கண்ணன் ஒளிப்பதிவு செய்கிறார். நெல்சன் திலீப் குமார் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். Rajinikanth படங்களை தொடர்ந்து சன் பிக்சர்ஸ் தயாரித்து கொண்டிருக்கிறது. jailer 2 படத்தையும் சன் பிக்சர்ஸ் தயாரித்து கொண்டிருக்கிறது. இப்போது ஜெயிலர் இரண்டாம் பாகம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. Coolie படத்தினுடைய வசூலை அடிப்பதற்கு jailer 2 பிரம்மாண்டமாக தயாராகி வருகிறது. இன்றைக்கு jailer 2 இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கோவாவில் நடந்து கொண்டிருக்கிறது. எஸ்.ஏ. சூர்யா முக்கியமான வேடத்தில் நடிக்கிறார். எஸ்.ஏ. சூர்யா ஒரு படத்தை டைரக்ட் செய்து கொண்டிருந்தாலும் ரஜினி படம் என்பதற்காக கால்ஷீட் கொடுத்து நடித்து கொண்டிருக்கிறார் எஸ்.ஏ. சூர்யா. இந்த படத்தில் ரம்யா கிருஷ்ணனுக்கு ஒரு முக்கியமான வேடம் இருக்கிறது. எப்படி ரஜினிக்கு போட்டியாக ரம்யா கிருஷ்ணன் வில்லியாக நடித்தாரோ அதே போன்ற நடிப்பை jailer 2 படத்திலும் எதிர்பார்க்கலாம். jailer 2 எப்போது ரிலீஸ் ஆகிறது என்பதை சன் பிக்சர்ஸ் விரைவில் அறிவிக்கும். இப்போ Coolie படத்தில் காமெடியே இல்லாமல் படத்தை வெற்றி படமாக்கியிருந்தார் Rajinikanth. இந்த ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 50வது ஆண்டு பொன்விழா. இதை அரசாங்கம் எடுத்து நடத்தப் போகிறதா, அல்லது ரசிகர்களே நடத்தப் போகிறதா, அல்லது தமிழ் திரையுலகம் சேர்ந்து நடத்தப் போகிறதா என்பது இன்னமும் முடிவாகவில்லை. ஆனால் ரஜினிகாந்தின் 50வது பொன்விழா ஆண்டு மிகச் சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. எந்த ரீதியிலே எந்த அமைப்பின் கீழ் விழா எடுப்பார்கள் என்பது விரைவில் அறிவிக்கப்படும். ரஜினிகாந்தின் 50வது பொன்விழா ஆண்டை ஒட்டி அதே மாதிரி அவர் வாயை திறந்து ஏதாவது நல்லது பேசினா கூட அதை கான்ட்ரவர்சியாக பேசுவதற்கும் நிறைய பேர் தயாராக இருக்கிறார்கள். ரஜினிகாந்த் ஏதாவது அவரே சொல்கிறார், நான் ஏதாவது பேச போய் அதை வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை கலாப்பனை பண்ணுறாங்க என்று ரஜினிகாந்தே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஒரு மனிதனுக்கு புகழும் பணமும் கிடைத்துவிட்டால் நிம்மதி இருக்காது. வீட்டுக்கு போனால் வீட்டில் நிம்மதி வேண்டும் என்று சொல்கிற ஒரு பெருந்தன்மை படைத்தவராக ரஜினிகாந்த் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 75 வயசில் அமிதாப் பச்சனே ஹீரோவை நடிக்கலப்பா. 75 வயசில் ஹீரோவை நடித்த ஒரே நடிகர் ரஜினிகாந்த் தான். 75 வயசில் நிறைய பேர் படுத்த படுக்கையாயிருவாங்க. ஆனால் இன்றைக்கும் கம்பீரமாக என்றும் 16 மார்க்கண்டேயனை போல வலம் வந்து கொண்டிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவரை உங்கள் சார்பிலும் வாழ்த்தி பாராட்டுவோம். இறைவனுக்கு ரஜினிகாந்துடைய ஆயுளை பல்லாண்டு பல்லாண்டு வாழ்வதற்கு அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.